காசெல்லாம் கொடுக்க முடியாது, ஓசில தருவியா மாட்டியா? டயர் ஷாப்பில் சென்று அடாவடி செய்த இளைஞர்களால் பரபரப்பு. ஓனரை சரமாரியாக தாக்கும் அதிர்ச்சி சிசிடிவி காட்சி. சென்னை கொடுங்கையூர் எம்ஆர் நகர் பகுதியில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு சக்கரங்கள் பொருத்தப்படக்கூடிய டயர் விற்பனை செய்யும் கடை ஒண்ணு இயங்கிட்டு வருது. இந்த கடைக்கு ஷேர் ஆட்டோ ஓட்டிட்டு வந்த சென்னை கொடுங்கையூர் சின்னாடிமடம் பகுதியை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் ஓட்டிட்டு வந்த ஷேர் ஆட்டோவுக்கு டயர் மாத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அதற்கு அந்த கடையில இருந்த அலி அஸ்கர் அப்படின்றவரு ஒரு சில வகையான டயர்களை காட்டி அதோட விலை விவரங்களை தெரிவிச்சிருக்காரு. அதை பார்த்து அந்த இளைஞர்கள் இவ்வளவு காசு கொடுத்தலாம் எங்களால வாங்க முடியாது, ஓசியில டயர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடன்லாம் இங்க வைக்க முடியாது அப்படின்னு அந்த ஓனர் சொன்னதுக்கு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் கீழே கிடந்த பலத்த ஆயுதங்கள்னால எடுத்து அந்த ஓனரை தாக்க வந்திருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் மாறி மாறி தாக்கியதுல அந்த டயர் கடையே அப்படியே கலவர பூமியா மாறி இருக்குது. இது குறித்தான அதிர்ச்சி சிசிடிவி காட்சிகள் இப்போ வெளியாகி இருக்குது.